வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கிரக அமைப்புகளின்படி பொதுவான வகையில் பார்க்கும்பொழுது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது முழுவதுமாக நற்பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை, அதே நேரம் முழுவதுமாக கெடு பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை. ஸோ எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளையே காணப்படுது. ஒரு பக்கம் மக்கள் ஆடம்பரமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சமாச்சாரங்கள், பார்ட்டி, என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. அதே நேரம் மக்கள் இன்னொரு புறம் பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக நிறையவே அலைக்கழிக்கப்படுவாங்க. உடல் நல ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே ஒரு விதமான வெறுமை ஸ்தானம் அப்படிங்கிறது காணப்படும். ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது, மனசு எதுலையுமே திருப்தி அடையவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் இந்த வருடத்தில் rich get rich, poor get poor அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையும் பார்க்க முடியும். மெயினாக இந்த வருடம் பொருளாதார ரீதியான விஷயங்கள், இந்த காசு பண சமாச்சாரங்கள், அதாவது பண பரிவர்த்தனைகள், விலைவாசி சமாச்சாரங்கள், இதெல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவும் குழப்பம் நிறைந்த விஷயங்களாகவுமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் அந்த காசு பண சமாச்சாரங்களும் கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பெரும்பாலான மக்கள் தனிமையை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் புழக்கங்கள் அதிகரிப்பதை பார்க்கலாம். அதே போல் தொழில் வேலைக்காக, படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய விஷயங்கள், டூரிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். அதே போல் போதை வஸ்துக்களால் அதிகம் ஈர்க்கப்படவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு வீண் விரயங்கள், செலவுகள் செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அதாவது என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய கான்ட்ரவர்சிக்கு உட்படும். ஒரு சரியான முறையில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையோ மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே போல் பொதுவான வகையில் மக்களுக்கு மன தைரியமும் பக்குவமும் அதிகரிக்க செய்யும். அதாவது அனுபவம் கொடுக்கக்கூடிய அறிவை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேச்சு வாக்கில் பட்டு திருந்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலையை மக்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதைத்தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வருடமாகவும் அமையும். அது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நல்ல விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கலந்த கலவையில் தான் இந்த வருடமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவில் ராசி ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கொடுக்கக்கூடிய வகையில் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுத்து வரும். தனுசு ராசிக்கு சிறப்பான விஷயமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழரை சனி அப்படிங்கிறது முழுவதுமாக விலக ஆரம்பிக்குது. கடந்த ஏழு எட்டு வருடங்களாக தொடர்ந்து சஞ்சலங்களையும் ஏமாற்றங்களையும் மந்தத்தனத்தையும் பார்த்து வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் ஒரு துரிதத்தன்மையும் உத்வேகத்தையும் பார்க்க முடியும். இதுவரைக்கும் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் விலக பெற்று தெளிவான சிந்தனைகளும் மனப்பக்குவமும் உருவாகும். இருந்த போதிலும் இந்த வருடம் தனுசு ராசிக்கு சாதக பாதகம் கலந்த விளைவுகளையே கொடுக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வருட சுபகிரகமானதும் ராசிநாதனும் ஆகிய குரு வருடத்தின் மத்திய பகுதியிலிருந்து மறைவு ஸ்தானங்களே செயல்படுறாங்க. அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதக பாதகம் இரண்டும் கலவையான அமைப்புகளையே கொடுத்துட்டும் வருது. ஆகையினால தனுசு ராசிக்காரங்க இந்த வருடம் முழுவதும் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். அதே நேரம் அதற்குண்டான சில அலைச்சல்களையும் சங்கடங்களையும் உடன் பார்த்தும் வருவீங்க. குறிப்பாக தனுசு ராசிக்கு இந்த வருடம் பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் உண்டாகும். மெயினாக தனுசு ராசிக்காரர்களுடைய சிந்தனைகளே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல, காசு பண சமாச்சாரங்கள்ல, கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல தான் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியான விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடனை சரி செய்வது எப்படி, சரியான விஷயங்கள்ல முதலீடு செய்வது எப்படி அப்படின்னு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை குறித்தே அதிக சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களும் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபட்டு வருவீங்க. இந்த வருடம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. பெருசாக டெவலப்மெண்ட் கொடுக்கல அப்படின்னாலும் கூட கடந்த சில வருடங்களை ஒப்பிடும்பொழுது இப்போ உங்கள் கையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கவே செய்யும். ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரவுகள் உங்ககிட்ட வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவும் செய்யும். கொஞ்சம் அலைச்சல்களும் சங்கடங்களும் உடன் இருந்தாலும் கூட பெரும்பாலும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருவீங்க. தனிப்பட்ட முறையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் மனதளவில் இருந்து கொண்டே இருக்கும். பாசம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக குடும்ப உறவுகள் மேலே அதிகமான பற்றுதல் ஏற்படும். அதிலும் குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாகவும் இருக்கும். தாய் வகையில் அதிக பற்று பாசம் எதிர்பார்ப்புகள் உண்டாகும். பட் அதே நேரம் பெற்றோர்கள் வகையிலும் சரி, உடன்பிறப்புகள் வகையிலும் சரி தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாகவும் இருக்கும். அதாவது அவங்க வகையில் முழுமையான சப்போர்ட்டை எதிர்பார்க்க முடியாது. பட் அதே நேரம் முடிந்த அளவுக்கு சங்கடம் கொடுக்காம ஒதுங்கி போக விரும்புவாங்க. அதற்கு ஏற்றாற் போல சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு செயல்படும். இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்த்து வருவீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சுணக்க நிலை இருக்கவே செய்யும். ஆகையினால் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. காரணம், தனுசு ராசிக்கு இதுவரைக்கும் காதல் ரீதியான விஷயங்கள்ல அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள், ஆசைகள் உண்டாகி இருக்கும். அதே நேரம் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத சலிப்புகளையும் கசப்புகளையும் உண்டாக்கி வந்திருக்கும். இந்த வருடம் அது போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு வருவீங்க. இருந்த போதிலும் விஷயங்கள், காரியங்கள் வகையில் மற்றவர்கள் மேல் அதிகப்படியான நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். ஆகையினால காதல் சார்ந்த விஷயங்களில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஏழரை சனி காலங்களில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நிறையவே கருத்து வேற்றுமைகளை பார்த்து வந்திருப்பீங்க. இப்போ ஏழரை சனி முழுவதுமாக விலகினதுனால கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது பலப்படவே ஆரம்பிக்குது. சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. ஒன்றாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யம் பலப்படவே செய்யும். வாழ்க்கை துணையின் முழு ஒத்துழைப்பையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படிதான். கடந்த சில மாதங்களாகவே குழந்தைகள் வகையில் சில எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை கொடுத்து வந்திருக்கும். குழந்தைகளுடைய வாழ்க்கையில ரொம்பவுமே சிரமப்படுறாங்க, பெருசாக முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு வந்திருப்பீங்க. அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் அதிகம் இருக்கவே செய்யும். அதே நேரம் குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும்.
உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாகவே நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு வந்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேற்றுமைகள் அதிகம் இருந்து வந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் முதல் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் சரி நல்ல இணக்கமான பழக்க வழக்கங்கள் ஏற்படும். குறிப்பாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் ஈடுபாடுகள் ஏற்படவும் செய்யும். நண்பர்கள் விரும்பியாக மாறவும் ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தை புதுப்பிக்க ஆரம்பிப்பீங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. சங்கடம் கொடுப்பவர்கள் கூட தானாகவே ஒதுங்கி போவாங்க. ஆகையினால உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். மற்றவர்களோடு மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவீங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான அமைப்புகள் உண்டு. வெளி இடங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் தேவையில்லாத அலைச்சல்களும் ஏச்சுக்கள் பேச்சுக்கள் போன்ற விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு வெளியிடங்களில் அவங்களுக்கு உண்டான பழைய அங்கீகாரங்களை பெற முடியும். ஆகையினால தனுசு ராசிக்காரங்க பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கு. இருந்தபோதும் மாணவர்களுக்கு சில நேரங்களில் கோபதாபங்கள் சில தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தும். ஆகையினால மாணவர்கள் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட இடங்களில் கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையில் மாணவர்களுக்கு சில அதிர்ஷ்டம் தரக்கூடிய சமாச்சாரங்களை பார்த்து வருவாங்க. மாணவர்களுக்கு தனிப்பட்ட ஆர்வமும் கவனமும் ஏற்படும். மாணவர்களுடைய தனி திறமையை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளி இடங்களில் அவங்களுக்கு உண்டான அடையாளங்களை பெற்று வருவாங்க. ஆகையினால மாணவர்கள் அவசரமில்லாமல் கோபதாபங்களை தவிர்த்து செயல்பட்டு வந்தாங்கன்னா இந்த வருடம் அவங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான வருடமாகவே அமையுது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான அமைப்பிலேயே செயல்படும். தனுசு ராசிக்காரங்க வேலை உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அதிக ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவாங்க. குறிப்பாக வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். ஆனால் வேலை பளு மற்றும் வேலை அலைச்சல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கூடுதலாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் ஏற்படுது. ஒன்றுக்கும் மேற்பட்ட காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு அடிஷ்னலான தொழில் விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் அமையும். நிறைய பேருக்கு பார்ட் டைம் ஜாப் இல்லைன்னா புதிய கிளை தொடங்குவது போன்ற விஷயங்களையும் செய்வதற்கு ஆலோசித்து வருவீங்க. உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கூடுதலாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அஷ்டாவதானி போல ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் காரியங்களை இறங்கி வருவீங்க. ஆகையினால் இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்கள் வேலை சுமையை கொஞ்சம் பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. அதே நேரம் உடல்நல விஷயங்களையும் அலைச்சல் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குறிப்பாக வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையுது. பட் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படும், நிதானம் என்பதும் தேவைப்படும். நிறைய விஷயங்களை தடை தாமதங்களை பார்த்து வருவீங்க. வருடத்தின் இடைப்பட்ட பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அது போன்ற காலங்களில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான நிலைகளே இருக்குது. இந்த வருடம் நிறைய பேருக்கு வீடு வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது இடங்கள் வாங்குவது போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கவே செய்யும். நிறைய பேர் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான ஆலோசனைகளை பெற்று வருவீங்க. இருந்தபோதிலும் இந்த வருடம் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். தவிர இது சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்களையும் தவிர்த்து வருவது நல்லது. உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. அதே நேரம் உடல் அலைச்சல்கள் கூடுதலாக இருக்கும். ஆகையினால் அப்பப்போ உங்களுடைய உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. மொத்தத்தில் இந்த வருடம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களை ஒப்பிடும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாகவும் முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலும் அமையும். ஆனால் அதே நேரம் அதற்கேற்ற அளவுக்கு அலைச்சலும் இருப்பதால் தனுசு ராசிக்காரர்கள் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.